அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து பல் மருத்துவர் ஜாதகம். ரெண்டு ஜாதகம் பார்க்க போறோம். ரெண்டுமே வந்து கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். dental doctor அப்படின்னு சொல்லக்கூடிய பல் மருத்துவர் வந்து ஒரே சமயத்தில் வந்திருந்தாங்க. இப்போ நம்மளோட விதி வந்து எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து பரிசோதனை பண்ண போறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அதிக சுபத்துவமாக 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவத்துறை அமையும். அதில் வந்து நம்மளுக்கு லக்னாதிபதி வலுவும் லக்ன வலுவும் கூடவே தசாபுத்திகளும் ஒத்துழைக்கணும். அதே நேரத்தில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கிறதோட சேர்த்து இரண்டாம் நிலை சுபத்துவமாக சனி இருக்கும்போது ஒருத்தருக்கு மருத்துவத்தில் உட்பிரிவான ஆர்த்தோ அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு மூட்டு இந்த சம்பந்தப்பட்ட துறைகளும் பல் மருத்துவர் வந்து கை கொடுக்கும். இப்போ நம்ம ஜாதகம் ரெண்டு ஜாதகம் அடுத்தடுத்து போடுறேன். இவங்களுக்கு எப்படி வந்து ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி சுபத்துவமாக இருக்குது, பல் மருத்துவர் ஆகிறதுக்கு வந்து இந்த ஜாதகம் எப்படி இருக்குதுங்கிறத பாருங்க. மொதல் ஜாதகம் வந்துட்டு இருக்குது. கிரகங்கள் வந்து இந்த கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னம். மேச லக்னம் குணமே வந்து மருத்துவம் தான் அப்படின்னு தெரியும். அது மட்டும் வந்து நேரடியாக வந்து அது சொல்லிட முடியாது. செவ்வாயும் வந்து சுபத்துவமாக இருக்கணும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து சனியுடன் இணைஞ்சு சனியை புனிதப்படுத்துறாரு. அதே நேரத்தில் செவ்வாயை வந்து தொடர்பு கொண்டு செவ்வாயையும் வந்து புனிதப்படுத்துறாரு. ஒரே நேரத்தில் குருவால சனி செவ்வாய் ரெண்டு பேருமே சுபத்துவம். லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோட செவ்வாய் சனி ரெண்டு பேருமே தொடர்பு கொள்றாங்க. ராசிக்கு 10ஆம் இடத்தோட வந்து செவ்வாய் தொடர்பு கொள்றாரு. இப்போ செவ்வாய் சனி தொடர்பு வந்து 10ஆம் வீட்டோட சுபத்துவமா இருக்கிறதுனால இவர் வந்து dental doctor அப்படின்னு சொல்லக்கூடிய பல் மருத்துவராக இருக்காரு. லக்ன லக்னாதிபதி வலுவை பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் லக்னத்தில குரு அமர்ந்து லக்னாதிபதியும் பார்க்கறதுனால லக்ன லக்னாதிபதி வந்து அந்த இடத்துல வலுத்துறது. இப்போ சனி தொடர்பு இல்லைன்னா இவர் வந்து பொது மருத்துவர் ஆயிருப்பார். சனி தொடர்புல இருக்கிறதுனால அதோட வலுவை வந்து கொஞ்சம் குறைக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி அமைப்புகள்லையும் பார்த்தீங்கன்னா பூரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறதுனால இவருக்கு சின்ன வயசுலேயே வந்து சுக்கிர தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற திசைகள்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாயின்னு சொல்லி இவருக்கு வந்து ஃபேவரபுளான திசைகளே நடந்துட்டு வந்தது வந்து இவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில படிப்பை முடிச்சு இவருக்கு ஏற்ற ஒரு தொழில் வந்து அமைஞ்சதுக்கு வந்து இதுவும் ஒரு காரணம். இப்போ ரெண்டாவது வந்து ஜாதகம் வந்துட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து கிரகநிலைகள் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கும் பார்த்தீங்கன்னா கடக லக்னம் தான். கடக லக்னமா இருந்தா கூட இவருக்கும் சனியோட குரு இணைஞ்சி செவ்வாயை வந்து 5ஆம் பார்வையை தொடர்பு கொள்றாரு. இங்கேயும் சனி செவ்வாய் ரெண்டு பேருமே வந்து குருவால சுபத்துவப்படுத்தப்படுறாங்க. அதே நேரத்தில் லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோட செவ்வாயையும் பார்வையால தொடர்பு கொள்றாரு. ராசிக்கு 10ஆம் வீட்டோட சனி பார்வையில தொடர்பு கொள்றாரு. இங்கேயும் ராசி மற்றும் லக்னத்திற்கு 10ஆம் வீட்டோட சுபத்துவ சனி செவ்வாய் தொடர்பு வந்ததுனால இவரும் வந்து கண்டிப்பா இந்த மருத்துவ ஃபீல்டுல வந்து பல் டாக்டர் அப்படிங்கிற அமைப்புல வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த ரெண்டு ஜாதகத்திலையும் எப்படி வந்து நம்மளுடைய விதி வந்து நல்ல நிலைமையில பொருந்தி இருக்குதுன்னு பாருங்க. இது என்னுடைய விதி கிடையாது, இது ஆதித்ய குருஜி அப்படிங்கிற சொல்லக்கூடிய அவர்களோட விதி. அதோட சேர்த்து இது ஜோதிட விதியும் கூட. சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் ஒரு கிரகங்கள் எந்த கிரகம் வந்து அதிக சுபத்துவமா இருக்கோ அதோட எண்ணங்களும் தொழில்களும் அமையும் அப்படிங்கிற அவருடைய விதி. ஜோதிடத்திலேயே இது இருக்கிற விதி தான். செவ்வாயும் சனியும் வந்து எந்த அளவுக்கு சுபத்துவமா இருந்தால் அவங்களுக்கு வந்து மருத்துவ ஃபீல்டில் எந்த ஒரு உட்பிரிவு அமையும். குறிப்பாக வந்து பல் டாக்டர் அமைப்பில் வந்து இந்த அமைப்புல வந்து தெளிவாக இருக்கிற ரெண்டு ஜாதகத்தை இன்னைக்கு பார்த்தோம். இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் ஒரு முக்கியமான ஜாதகத்தில் வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.